Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சட்னி ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இன்றைக்கி நம்ம செய்கிற மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்களாக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை subscribe பண்ணுங்கள், ஒரு like கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ ஒரு மிளகாய் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடலாம் லைட்டாக. இப்போ இதில் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சின்ன வெங்காயம், இப்போ நம்ம வதக்கின பச்சை மிளகாய், பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, இப்போ உப்பு தேவைக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்று அரைச்சி எடுத்துகிட்டு பின்ன தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் இந்த மாதிரி தரித்தரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பீனட் வாசனையோடு நல்லா அந்த வேர்க்கடலை வாசனை ஜம்முன்னு இருக்குங்க. சட்னிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான வேர்க்கடலை சட்னி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சுருக்கோங்க. டேஸ்ட்டு அருமையாகவே இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை subscribe பண்ணுங்கள், like, share, comment பண்ணுங்கள். மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.